வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்கப் போகும் கதை எழுத்தாளர் Salma Amjath khan எழுதிய உன்னை என்றும் காதல் செய்வேனே. கதையின் குரலாய் நான் காமாட்சி ஹரிஹரன். அத்தியாயம் 2. ஆரவாரம் அதிகமில்லாமல் அமைதியாக இருந்தது கேண்டீன். வேலைகளின் அழுத்தத்தில் இருந்து சற்றே வெளியே வர சூடாக காப்பி குடித்து கொண்டிருந்தாள் பிரியா. பிரியா! பின்னாலிருந்து குரல் வர திரும்பி பார்த்தாள் பிரியா. கவிதா அவளை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். பிரியா, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? ஏன், என்ன ஆச்சு? உன்னை ரோமியோ தேடுறாருப்பா. வாட்? அதான் நம்ம ப்ராஜெக்ட் மேனேஜர் தேடுறாரு. அவருக்கு என்னவா? உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கான். கவிதாவின் பேச்சு அவளை கோபப்படுத்த அவளை முறைத்தாள். ஓகே சில், ப்ராஜெக்ட் முடிச்சாச்சான்னு கேட்க தான் கூப்பிட்டார். ஒரு காஃபியை கூட நிம்மதியாக குடிக்க விட மாட்டாரா என சலித்து கொண்டு மேனேஜரின் அறைக்கு சென்றாள். May I come in Anand? உள்ளவா பிரியா, எங்கே போயிருந்தீங்க? நீங்கள் கேபினில் காணோம். கேன்டீனில் இருந்தேன். ஓ சாரி, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். நான் வேணா காஃபி ஆர்டர் பண்ணவா? ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கலாம். இல்லை ஆனந்த், நான் குடிச்சு முடிச்சிட்டேன். ஏன், என் கூட ஒரு கப் காஃபி சாப்பிட மாட்டீங்களா பிரியா? ஆனந்த் கேட்க பிரியா அவனை கேள்வியாக பார்க்க ஆனந்த் சுதாரித்து கொண்டான். 3 வருடங்களாக பிரியா ஆனந்தின் கீழ்தான் வேலை பார்த்து வருகிறாள். பிரியாவை பார்த்த நொடியிலேயே அவளிடம் மனதை பறிகொடுத்து விட்டான். அவளிடம் காதலை கூறினால் மறுத்து விடுவாள் என்ற பயத்தினால் தன் காதலை தனக்குள்ளே பூட்டி வைத்து கொண்டான். காதலை பூட்டி வைத்தானே தவிர தனக்குள் ஏற்படும் மாற்றத்தையும் அவளை பார்த்து கொண்டிருக்கும் கண்களையும் அவளிடம் தன் காதலை சொல்ல துடிக்கும் உதடுகளையும் அவனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆனந்த் பிரியாவை காதலிப்பதை சில அலுவலக நண்பர்கள் தெரிந்து வைத்திருந்தாலும் அதை யாரும் அவர்கள் வெளியில் காட்டிக்கொள்வதில்லை, கவிதாவை தவிர. கவிதா பலமுறை பிரியாவிடம் கூறியும் அவள் அப்படி இருக்காது என மறுத்துவிட்டாள். ஆனால் பிரியாவும் இதை உணர்ந்தே இருந்தாள். ஆனந்திற்கு தன்மேல் ஏதோ ஒரு உணர்வு இருக்கிறது என்று உணர்ந்த பிரியா அது காதலாக இருக்காது என நம்பினாள். இல்லை, நம்புவது போல நடித்தாள். அலுவலகத்தில் நடக்கும் எந்த விஷயங்களையும் அவள் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை, ஆனந்த் உட்பட. அதனால் ஆனந்தின் உணர்வுகள் புரிந்தும் புரியாதது போல் இருந்தாள்.
பிரியா, நான் கொடுத்த ஒர்க் முடிஞ்சிருச்சா? அது இன்னும் 2 நாளில் முடிஞ்சிரும். பரவாயில்ல, அவசரம் இல்லை, நீங்கள் மெதுவாகவே பண்ணுங்க என கூற பதில் எதுவும் தராமல் தலையை மட்டும் ஆட்டி வைத்தாள் பிரியா. ஆனந்த் சிறிது தயக்கத்துடன் ஏதோ சொல்ல முயல எங்கு எதையாவது உளறிவிடுவானோ என்கிற பயத்தில், வேற ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்கா என்று கேட்டுவிட்டு அவன் பதட்டத்தில் இல்லை என்பது போல் தலையை ஆட்ட, எனக்கு முக்கியமாக வேலை இருக்கு என அந்த இடத்தை விட்டு நீங்கினாள். ஆனந்திடமிருந்து தப்பி தன்னுடைய கேபினுக்கு நுழைந்ததும் கவிதா அவளை தொற்றிக் கொண்டாள். என்ன சொன்னாரு ரோமியோ? ஐ மீன் ஆனந்த். அவர் என்ன சொல்ல போறாரு? பின்ன எதுக்கு கூப்பிட்டாரு? ப்ராஜெக்ட் முடிஞ்சாச்சான்னு கேட்டாரு. நான் இன்னும் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் அவசரம் இல்லை, மெதுவாக முடிங்கன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன? அப்புறம் அப்புறம் அவ்வளோதான். நிஜமாவே அவ்வளோதான் நடந்ததா? வேற என்ன நடக்கணும்னு எதிர்பார்க்கிற? என்னென்னமோ நடக்கணும்னு தான் எதிர்பார்க்கிறேன். கவி நெளிய பிரியா முறைத்த முறைப்பில் கிளம்பி விட்டாள் கவிதா. செல்வியை கூப்பிட்டு போக தேவையில்லாததால் அவளுடைய வேலைகளை பொறுமையாக செய்துவிட்டு கிளம்பினாள். அத்தியாயம் 3. வேலைகளையெல்லாம் முடித்துவிட்டு பிரியா வீடு திரும்பும்போது மணி 6:30 ஆகியிருந்தது. வண்டியை போர்ட்டிகோவில் நிறுத்திவிட்டு வாசலில் நின்றிருந்த வண்டியை பார்த்து கொண்டே உள்ளே நுழைந்த பிரியாவை வரவேற்றார் லக்ஷ்மி. லக்ஷ்மி செல்வியின் அத்தை. கடந்த வருடம் ரகுவின் வீட்டிற்கு 10 நாட்கள் வந்து தங்கிய போது பிரியாவுடன் நல்ல பழக்கம். எதிர்பார்க்காத நேரத்தில் அவருடைய வரவு பிரியாவுக்கு அதிர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் தந்தது. அவர் அருகில் சென்று ஆசையையும் பெற்றுக்கொண்டாள். அம்மாடி பிரியா, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் ஆண்டி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் மட்டும்தான் வந்தீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்கோம். உன்னை பார்க்க தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்ன பார்க்கவா? அவள் கண்கள் கேள்வியை பிரதிபலிக்க லக்ஷ்மி பேசத் தொடங்கினார். விஷயம் என்னன்னா, சிவாவுக்கு பொண்ணு பார்த்துருக்கேன். அடுத்த மாதம் கல்யாணம். அதான் அண்ணனுக்கும் உனக்கும் பத்திரிகை வச்சுட்டு உன்கிட்டையும் சொல்லிட்டு போகலாம்னு வந்தேன். கடந்த ஆண்டு 10 நாட்கள் தங்கியிருந்த போது இருவரின் மனதிலும் பெரிய இடம் பெற்றிருந்தாள். சிவாவும் பிரியாவும் நல்ல நண்பர்களாக இருந்தார்கள். வருடங்களாக பழகியவர்களிடமே பாசத்தை எதிர்பார்க்க முடியாமல் இருந்த பிரியாவிற்கு சில நாட்களே பழகிய பாசம் அவளை நெகிழ வைத்தது. தன்னை சுற்றியிருப்பவர்கள் தன் மீது எவ்வளவு பாசம் வைத்துள்ளனர் என்று எண்ணும்போது கண்கள் குளமாக மாறுகிறது.
ரகுராம், பரிமளா, செல்வி, லக்ஷ்மி, சிவா இவர்கள் அனைவரும் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி தன்னை நேசிப்பது அவளுக்கு ஆறுதலாக இருந்தது. இந்த நேசிப்பு என்றும் குறைந்துவிடக்கூடாது என்றும் ஏங்குகிறது அவள் மனம். என்னம்மா எதுவும் பேசாம நிற்கிற? வருவல்ல? என்ன ஆண்டி இப்படி கேட்குறீங்க? கண்டிப்பாக வருவேன். அதானே பார்த்தேன், நீ வராமல் இருந்த அவ்வளோதான் என சிவா சொல்ல பிரியா புன்னகையை மட்டும் பதிலாக தந்தாள். சரி, எனக்கு ரொம்ப நேரமாச்சு. இப்போ போனால் தான் நான் 11 மணிக்கு வீடு போய் சேர முடியும். சரிம்மா, போயிட்டு வாங்க. ரகுராம் சொன்னவுடன் லக்ஷ்மி தன் கைப்பையை எடுத்துக்கொண்டு கிளம்பினார். சிவாவும் மற்றவர்களும் அவரை பின்தொடர்ந்தார்கள். காரின் முன் நின்று கொண்டு, அண்ணே 10 நாளைக்கு முன்னாடியே வந்துடணும். வரும்போது மறக்காம பிரியாவையும் கூட்டிகிட்டு வந்துடுங்க. அப்போது நான் கிளம்புறேன். பிரியா அண்ணனோட சேர்ந்து வந்துடுமா என கூறி காரில் ஏறி அமர்ந்து கொண்டார். ரகுராமின் ஆசியையும் பரிமளாவின் ஆசியையும் பெற்றுக்கொண்டான் சிவா. நல்லா இரு சிவா, ரகுராம் மனதார ஆசீர்வதித்தார். நான் உங்களுக்காக காத்திருப்பேன், நீ வந்துரு செல்வி. இன்டர்னல் அது இதுன்னு சொன்னால் என் அத்தை பையனுக்கு கல்யாணம் போஸ்ட்பான் பண்ணிடுங்கன்னு சொல்லிடு. அப்படியும் கேட்கலன்னா எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணு, காலேஜே தூக்கிடுவோம். சிவாவின் பேச்சுக்கு எல்லோரும் நகைக்க, அப்புறம் பிரியா மேடம் அது இதுன்னு காரணம் சொல்லாமல் கல்யாணத்துக்கு 10 நாளைக்கு முன்னாடியே வந்து சேருங்க. சரி மாப்பிள்ள சார், நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் வந்துடுவோம் ஏன்னா பிரியா கலாய்க்க வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பி விட்டான் சிவா. சிவாவின் திருமணத்தை பற்றி நினைத்து கொண்டே பிரியா தன் அறைக்கு சென்றாள். இந்த வீட்டிற்கு வந்த புதிதில் தனக்கு என்று யார் இருக்கின்றார்கள் என்று நினைத்து அழுத அந்த அறையில் இன்று தனக்கு என்று இவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று சந்தோஷப்பட்டாலும் இது எதுவுமே நிரந்தரமில்லை என்று நினைக்கும் போது கவலையாகவும் இருந்தது. கண்கள் தானாக கலங்கி நின்ற போது செல்வி வருகிற சத்தத்தை கேட்டு கண்களை துடைத்து கொண்டு சகஜ நிலைக்கு திரும்பினாள். அக்கா! செல்வி கத்த, அக்கா நெட்டு தேர்ந்துருச்சு, உங்கள் லேப்டாப் தரீங்களா? நான் ஆன்லைனில் ரீசார்ஜ் பண்ணிட்டு தரேன். எடுத்துக்கோ செல்வி, பெட் மேலே தான் இருக்கு. பிரியா அனுமதி அளித்ததும் பெட்டின் மீது இருந்த லேப்டாப்பை தூக்கி தன் மடியில் வைத்துக்கொண்டு ஆன் செய்தாள். அக்கா பாஸ்வேர்ட் கேட்குது. அருகில் வந்து பாஸ்வேர்ட் போட்டு கொடுக்க செல்வி ரீசார்ஜ் செய்து கொண்டாள்.
அப்புறம் எங்கே போனீங்க இன்னைக்கு? பிரியா மெதுவாக பேச்சு கொடுத்தாள். அக்கா இன்னைக்கு விடுங்க, நாங்கள் பெங்களூர் போகலாம்னு இருக்கோம். இன்னைக்கு ஒரு படத்துக்கு போனோம். படத்தில் ஃபுல்லாக பெங்களூர் தான். கட்டிடங்கள் சூப்பராக இருக்குக்கா. அதான் அதை நேரில் போய் பார்க்கலாம்னு பிளான் போட்டிருக்கோம். சென்னைனா பரவாயில்ல, காலேஜ் போயிட்டு வர மாதிரி ஏமாத்துவ. இப்போ பெங்களூர் எப்படி போவ? வீட்டுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான். தெரியாதுக்கா, அதுக்கு தான் சூப்பர் பிளான் வச்சுருக்கோம். என்ன பிளான்? எங்கள் காலேஜிலேருந்து எங்களை NSS camp கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அதுக்கு எல்லாரும் கண்டிப்பாக வரணும்னு சொன்னாங்க. அம்மாவும் அப்பாவும் எப்படியும் போன்னு தான் சொல்லுவாங்க. அவங்க 7 நாள் தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் நாங்கள் 10 நாள்னு சொல்லிட்டு கேம்ப் முடித்து நேராக பெங்களூர் போய் 3 நாள் என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். எப்படி இருக்குது எங்கள் பிளான்? கேவலமாக இருக்குது. என்னக்கா சொல்கிறீங்க? பின்ன என்ன, ஏதோ காலேஜை கட் அடிச்சுட்டு ஊர் சுற்றுறீங்க. சரி சின்ன பிள்ளைங்கன்னு நானும் விட்டா தெரியாத ஊரில் போய் 3 நாள் தங்க போகிறேன்னு சொல்கிற? பொம்பளைங்க அப்படியெல்லாம் வெளியே தங்கக்கூடாது, அது உங்களுக்கு சேஃப்டி இல்லை. தெரியாத ஊர், ஒரு தெரியாத மாநிலம், தெரியாத மொழி, நீ கண்டிப்பாக போகக்கூடாது. அக்கா ப்ளீஸ், நீ எவ்வளவு சொன்னாலும் நடக்காது, போகக்கூடாது. அக்கா. செல்வி அழுத குரலில் கெஞ்ச, செல்வி நான் சொன்னால் உன் நல்லதுக்கு தான் இருக்கும். உனக்கு பெங்களூர் சிட்டி பார்க்கணும்னா என்கிட்ட சொல்லு, நான் அங்கிள் கிட்ட பேசி சுற்றி காட்டுறேன். ஃப்ரெண்டோட நோ சான்ஸ், சொன்னால் புரிஞ்சுக்கோ. சரிக்கா. That's good. சரி, வேற என்ன நடந்தது இன்னைக்கு? வேற ஒன்றும் இல்லை. சார்ஜ் இறங்கிய செல்போன் போல் சொல்ல பிரியாவுக்கும் பாவமாக இருந்தது. தன் கல்லூரி ஞாபகம் மின்னலாய் வந்து சென்றது. பிரியாவும் தன் நண்பர்களுடன் பெங்களூர் சென்ற நினைவு வந்து கண்கள் கண்ணீரை சிந்த தயாராக இருந்தது. செல்வியின் துயரை உணர முடிந்தது. பெற்றோருடன் சென்றாலும் நண்பர்களுடன் செல்வதைப் போல் வராது. அது பிரியாவுக்கும் தெரியும். இன்னும் இந்த வருடத்தில் அவளது கல்லூரி முடிந்துவிடும். இந்த வாய்ப்பை அவள் இழந்துவிட்டால் மீண்டும் அவளால் இந்த வாய்ப்பை பெற முடியாது. இந்த நேரத்தில் பிரியா தோழியாய் இருக்க ஆசைப்பட்டாள். கேம்ப் எப்போ? இன்னும் சொல்லலை. சார்ஜ் இறங்கியே பதில் சொன்னாள் செல்வி. அதுக்குள்ள நான் ஒரு பிளான் போடுறேன். நிஜமாவாக்கா? பிரியா தலையசைத்தாள். அவளை கட்டிக்கொண்டு அவள் கன்னத்தில் ஒரு முத்தம் அளித்துவிட்டு thanks சொல்லி சென்று விட்டாள். ஒருவேளை அவள் மீண்டும் மனது மாறிவிடுவாளோ என நினைத்தவளாய். என்ன நேயர்களே, இன்னைக்கு எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? மீதி கதையை தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைந்திருங்கள் Salma Amjath Khan audio novel YouTube சேனலுடன்.